அடுத்தது படிக்க ஆரம்பிக்கலாமா?
牛乳。
கியூ நியூ. கியூ நியூ என்றால் என்ன? கியூ நியூ, கியூ நியூனா ஸ்டடியா? ஸ்டடினா பென்கியோஷ்மாஸ்னு வரும். சினா மிமாஸ், ஃபைவ்னா கோ. அப்போ கவுஸ் மில்க் தான் கியூ நியூ.
牛乳。
கியூ நியூ ஓ நொமிமாஸ். நொமிமாஸ், நொமுனா குடிக்கிறது. அப்போ கியூ நியூ ஓ நொமிமாஸ். பரவாயில்ல, இவ்வளோ நாள் கழிச்சு ஞாபகம் இருக்குது. மோ மோ ஷு ஷுக்குதாய். மோ ஷுக்குதாய் ஓ ஷிமாஷ்தாக்கா. மோனா ஆல்ரெடி, ஏற்கனவே. ஷுக்குதாய் ஓ ஷிமாஷ்தாக்கா. மோனா ஏற்கனவே, ஏற்கனவே. ஷுக்குதாய் ஓ ஷிமாஷ்தாக்கா. ஷுக்குதாய்னா மத்தியான சாப்பாடா?
もう。
ஹோம்ஒர்க். ஷுக்குதாய்னா வீட்டு வேலை, ஹோம்ஒர்க். ஏற்கனவே நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறமா. இது வந்து மிமாஸ். மீ மாசு, மிமாஸ். மிமாஸ்னா பார்க்கறது.
見ます。
மிமாசு. எய்காவோ மிமாஸ். இது வாட்னா நானி. நானியோஷிமாஸ்கா. அதோடைய காஞ்சி இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். உள்ள ஒரு இதுவும் இதுவும் சரியான்னு பார்க்கலாம். இல்லை.
なん。
ஓ, அடியில் நான், நான் டெஸ்கால ஒரு நானா? நம்ம அந்த கீழே இருக்கிற லைன் வராது. அரேவா நான் டெஸ்கா.
カレ。
கரே. கரேனா he.
カレ。
கரேவா கிங்கோயின் தேஸ். கிங்கோயின், கிங்கோயின் பேங்க் கிளர்க். இது நிக்கு. நிக்கு ஃப்ளஷ், அதாவது மீட்.
肉。
நிக்கு ஓ தபேமாஸ். ஹிகோகி. ஹிகோகி இதே எதுமோ காஞ்சி, அது ஞாபகம் இல்லையே. ரிமாஸ். ஹிகோகி. ஹிகோக்கினா மண்டே கிடையாது. மண்டேனா கெட்சியோபியா. டென்னு இல்லை. ஹிகோக்கு. ஹிகோக்குனா ஏரோப்ளேன் தான்.
飛行機。
ஹிகோக்கி. ஹிகோக்கி டே. இது என்ன?
இந்த காஞ்சி ஞாபகம் வரல. ஹிகோக்கி தே
男の人。
ஒத்தோக்கோனோ ஹிட்டோ
男の人。
போன எக்ஸாம்பிளில் பார்த்தோம். அனோ ஒத்தோக்கோனோ ஹிட்டோ வா தாரே தேஸ்கா. அந்த விமன், அந்த பையன், ஒத்தோக்கோனோ ஒன்னானோ ஹிட்டோ தான் பொண்ணு. அந்த பையன் யார்? அந்த மேன் யார்? இது மிகியா, மிகி, மிகினா ஏதோ ஒரு டைரக்ஷன் மட்டும் எனக்கு தெரியுது.
右。
மிகி அதாவது ரைட் சைடு. மிகி ஏ மகாத்தே குதாசாய். மிகிஹே, மிகிஹே மாகாத்தே, மிகிஹே மகாத்தே குதாசாய். ரைட்டு, இப்போதைக்கு இது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ரிவிஷன் பண்ணலாம்.